நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியாவுடைய பிளான் படி இந்த அஞ்சலி மாட்டுவாளா இல்லையா, இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பத்துக்கு ஒரு முடிவு கிடைக்குமா இல்லையா அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னா, இந்த அஞ்சலி நம்ம இலக்கியா விரிச்ச வலையில வந்து சிக்கிக்கிட்டாங்க. நம்ம இலக்கியா கொடுத்த பிளான் படி இந்த அஞ்சலி பதினெட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. உடனே நம்ம ஜானகி அம்மாவும் நம்ம கார்த்திக்கும் அவசர அவசரமா பயந்துக்கிட்டு இந்த அஞ்சலியை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. அதே சமயத்துல நம்ம இலக்கியா நம்ம ஜானகி அம்மா கிட்ட போன்ல வந்து சொல்லிடுறாங்க, அத்தை நீங்க வந்து பயப்படாதீங்க, அவளுக்கு கொடுத்துருக்கிறது மயக்க மருந்து தான், அவ வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மயங்கி எடுப்பா, அதுக்கப்புறம் நல்லா முழிச்சுப்பா, நீங்க எதுவும் பயப்படாதீங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம ஜானகி அம்மாவும் பயந்துக்கிட்டே தான் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டும் வந்து பண்ணிடுறாங்க. பின்னாடி நம்ம இலக்கியாவும் வந்து போயிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்திக் பையனுக்கு பயங்கரமாக வந்து பயந்து போகிறாங்க. ஏன்னா நம்ம இலைய நம்ம கார்த்திகை பொறுத்த வரைக்கும் இந்த அஞ்சலி பையனுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதுவும் வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அப்படின்னு நம்ம கார்த்திக் வந்து நம்பிட்டு இருக்காங்க. அதனால ரொம்பவுமே வந்து பயப்படுறது மட்டும் இல்லாமல் டாக்டர் கிட்ட பையனுக்கு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. டாக்டர் என்னுடைய ஒய்ஃபுக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு பாருங்க, அவள் வந்து திடீர்னு கோயிலுக்கு போயிருந்த இடத்துல வந்து மயங்கி விழுந்துட்டா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அவள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருடைய கையை பிடிச்சிட்டு நம்ம கார்த்திக் பையனுக்கு கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. டாக்டரும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க கார்த்திக், நான் செக் பண்ணிட்டு உடனே சொல்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த அஞ்சலியையும் உள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்ம இலக்கியாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. நம்ம இலக்கியாவை பார்த்தோன்னே நம்ம கார்த்திக் பையனுக்கு அண்ணி இப்படி தான் அஞ்சலி வந்து மயங்கி விழுந்துட்டா, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன ஆயிருக்கும் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா கிட்ட கார்த்திக் வந்து புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம இலக்கியாவும் பையனுக்கு கார்த்திக் ஒன்றும் பயப்படாத, இது வந்து ப்ரெக்னன்சி டைம்ல இதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் தான், அதெல்லாம் ஒன்றும் ப பயப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா பையனுக்கு நம்ம கார்த்திக் வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம இலக்கியா டாக்டர் கிட்ட போயிட்டு தனியாக வந்து பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா, டாக்டர் அவள் இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு தான் வந்து மயக்கத்தில் இருப்பா, அதுக்குள்ளே இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்தை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி கார்த்திக்கிட்ட உண்மையை சொல்லணும், இந்த அஞ்சலி வந்து கர்ப்பமாகவே இல்லை அப்படின்ற ஒரு உண்மையை தயவு செய்து கண்டுபிடிச்சி சொல்லுங்க அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா அந்த டாக்டர் கிட்ட சொல்கிறாங்க. டாக்டரும் எனக்கு நீங்கள் ஒன்றும் கவலைப்படாத இலக்கியா, அரை மணி நேரம் டைம் இருக்குல்ல, நான் பார்த்து இந்த அஞ்சலியை வந்து செக் பண்ணி ஃபுல்லாக செக் பண்ணி நான் சொல்லிடுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு டாக்டரும் உள்ளே போயிட்டு செக்கப்பை வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அஞ்சலியும் மயக்கத்திலே தான் வந்து இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போயிட்டுருக்கு. அதே சமயத்தில் நம்ம இலக்கியாவுக்காக இருக்கட்டும் நம்ம ஜானகியம்மாவாக இருக்கட்டும் பயங்கரமாக வந்து பயந்துட்டு இருக்காங்க. நம்ம இலக்கியாவுக்கு வந்து நூறு சதவீதம் வந்து கன்ஃபார்மாக தெரியும் இந்த அஞ்சலி வந்து கர்ப்பமாகவே கிடையாது அப்படின்னு. ஆனால் நம்ம ஜானகியம்மாவுக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னாக்கா பயமாக இருக்குது. இந்த அஞ்சலி மட்டும் பொய் சொல்லியிருந்தா அவளை உயிரோடவே வைக்கிறதுல, அதே சமயத்தில் இந்த அஞ்சலியோடைய கர்ப்பம் வந்து போலி கர்ப்பமாக இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் கார்த்திகால அதை வந்து தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகியம்மா பையனுக்கு பயந்துட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் டாக்டரும் வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்து நம்ம இலக்கிய எதிர்பார்க்காத ஒரு பதிலை வந்து சொல்றாங்க. இந்த அஞ்சலி வந்து நல்லா இருக்காங்க. அஞ்சலி வயித்துல இருக்கிற குழந்தையும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கு அப்படின்னு மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி உள்ள என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த அஞ்சலி இந்த டாக்டர்கிட்டையும் வேலை பேசியிருக்காங்க. இந்த டாக்டர்கிட்டையும் பணத்தை கொடுத்து இந்த அஞ்சலி பையனுக்கு பொய் சொல்ல வச்சிருக்காங்க. இப்படிதான் நம்ம இலக்கியா இந்த முறையும் வந்து ஏமாந்து போறாங்க. இந்த அஞ்சலி இந்த முறையும் மாட்ட போறது கிடையாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.